எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம சௌந்தர்யாவுடைய ஒரு சரியான ஒரு பிளே, அதுவும் எக்ஸாக்டான ஒரு டைமிங்கில் வந்து நடந்துச்சு அப்படின்னா நீங்கள் நம்புவீங்களா? ஸோ அதை பற்றி தான் அந்த வீடியோ பேச போகிறோம். So best and worst performance முடிஞ்ச பிறகு ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ்லாம் வந்து நீங்கள் காரி துப்பலாம் அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்க் வந்து கொடுத்தாங்கல்ல, அது பசர் டு பசர் மாதிரி அடிக்கிறானுங்க. அதாவது ஒரு ரெண்டு பேர் சொல்கிறாங்க, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பசர் அடிச்சிடுறாங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம அந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி முத்துக்குமரன் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுறப்ப அருண் வந்து நான் இங்கே இருக்கக்கூடிய ஆள் இல்லை, அங்கே இருக்கக்கூடிய ஒரு மாதிரி வந்து பேசினோடனே அருண் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ அங்கேயே போய் நீங்கள் உட்கார வேண்டியதானடா அந்த மாதிரி சொன்னோடனே, அதுக்கு தானே நான் இங்கே நிற்கிறேன், நீ வேணா போய் அங்கே உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கு அது ஒரு கோவம், அந்த ஒரு இயல்பான ஒரு கோவம் இருந்துச்சு தெரியுமா, அது வந்து வந்துச்சு. அது ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. நானே வந்து எதிர்பார்க்கல அந்த டைமில். ஏன்னா இது வந்து ஒரு ரோஸ்ட்டாக கொடுக்கணும்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறப்ப முத்துக்குமரன் வந்து அங்கே பண்ணது வந்து ஒரு அட்வைஸ் மாதிரி தான் இருந்துச்சு. நான் ரொம்ப எதிர்பார்த்தேன் முத்துக்குமரன்ட்ட. ஸோ ரொம்ப சேஃபாக தான் விளையாண்டுட்டு இருக்கார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. என்ன அப்படின்னா சௌந்தர்யா கிட்ட நீ பண்ணுற வேலையே சரியில்லை, ஏழு வாரம் நீ எப்படி இருந்தேன்னு தெரியல, நீ நேர்பட பேசணும், ரகசியத்தை நான் கண்டுபிடிக்கணுன்ற மாதிரி ஒரு போதனைகள் மாதிரி தான் சொல்கிறாரு. சிவாவும் அதே மாதிரி இன்னும் நீங்கள் வெளிப்படையாக பேசணும்னு சொல்லிட்டு சிவா கிட்ட சொல்கிறாரு. ஸோ இது வந்து எனக்கு பெருசாக படல. ஆனால் சாச்சனா அடுத்து பேசிட்டு பாருங்க, இதை பைத்தியம் மாதிரி பேசுறீங்க, இஷ்டத்துக்கு பேசுறீங்க, கேவலமாக பேசுறீங்க அப்படின்ற மாதிரிலாம் போட்டு பொழக்குது. ஸோ அதெல்லாம் ரொம்ப ஓவராக இருந்தது. அதாவது ஒருத்தவங்க நீங்கள் கிரிட்டிசைஸ் பண்ணலாம், அதுக்குன்னு ரொம்ப கழுவி ஊற்றுற மாதிரி வந்து பண்ணீங்கன்னா அது ரொம்ப அசிங்கமாக இருக்கும். கேரக்டரை வந்து ரொம்ப டீக்ரேட் பண்ணுற மாதிரி இருக்குது. அதாவது நீங்கள் சில விஷயங்கள் பண்ணுறது வந்து ரொம்ப நல்லாவே இல்லை, அது வந்து ஸ்ட்ராங்காக இல்லை, ரொம்ப கேவலமாக இருக்க கூட சொல்லிக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் பைத்தியமாக இருக்கும், உங்கள் இஷ்டத்துக்கு பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறதெல்லாம் வந்து கொஞ்சம் அதுக்கு மேலே ஒரு ஓவராக இருக்குது. அடுத்து சிவாவையும் அதுதான், நீங்களாம் என்ன பண்ணுறீங்க கேமில் அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு சொல்லி விட்டுருச்சு. மஞ்சரி என்ன பேக்கரிக்கு வந்திருக்கீங்க ப்ரொமோஷன்ஸுக்கு அப்படின்ற மாதிரி ஓவராக வந்து மஞ்சரியும் பேசிட்டாங்க. இதெல்லாம் நல்லா பேச பேச சிவா நல்லவரா கெட்டவரான்னு பேசினோடனே அவங்க எல் எல்லாராலையும் முடியலன்னா இது வந்து ஒரு டிக்னிஃபைடு ஒரு கேம். நம்மளை பற்றி வேணால் தப்பாக பேசிட்டா அவனை செத்திங்கடா அப்படின்ற மாதிரி வரும்ல, அதே மாதிரி தான் நான் கூட பிக் பாஸ் தான் ஒரு டாஸ்க் கொடுத்து சௌந்தர்யாவுக்கும் சிவகுமாரும் கொடுத்துருப்பாருன்னு நினச்சேன். ஆனால் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. சௌந்தர்யாவே வந்து இதெல்லாம் கேட்டுட்டு ஒரு பசர் நடுவில் அடிச்சிடுறாங்க, சரிங்களா? பசர் அடித்த உடனே என்ன ஆகுது அப்படின்னா மாற்றிக்கிறாங்க. ஏன்னா இது வரைக்கும் நாலு பேர் தான் சொல்லியிருக்காங்க ஆனந்தி வரைக்கும். ஆனந்தியும் வந்து கொஞ்சம் தாக்கி தான் பேசினாங்க. என்னன்னா சௌந்தர்யா அணின்னு ஒன்று ஆரம்பிக்கணும் போல, ஆண்களடி பெண்களடின்னு இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு ரோஸ்ட் போட்டாங்க. ஜாக்லின் வந்து சும்மா அந்த வஞ்ச புகழ்ச்சி மாதிரி சொல்லுவாங்கல்ல, உன் முடியை நீ கட் பண்ணு, முடியை நான் பெருக்கிற மாதிரி இருக்குது, அப்புறம் வந்து டான்ஸ் ஆடுறது கொஞ்சம் கம்மி பண்ணு, டான்ஸே ஆடிட்டு இருக்கு இருபத்தி நாலு மணி நேரம் அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி கொஞ்சம் அவங்க சொல்லிட்டு இருந்தது. எதுவுமே தெரியாதுன்ற பட் பிக் பாஸ் பிக் பாஸை கரைச்சி குடிச்சு வந்திருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாமே புகழ்ச்சியாக தான் பேசினாங்க. ஓகேவா? ரொம்ப பெருசாக பேசுனது வந்து மஞ்சரி பேக்கரியான்னு கேட்டது. அப்புறம் சாச்சனா வந்து சவுண்டு என்ன சொல்கிறது, பைத்தியம் மாதிரி நீங்கள் ஏதாவது பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் சவுண்டாக பேசிகிட்டு இருக்கீங்க, தவிர அதெல்லாம் ஒன்று எல்லாம் காமெடியாக இருக்குது, உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் பேசுகிறீங்க, ரொம்ப கேவலமாக இருக்குது அப்படின்ற மாதிரி கொஞ்சம் பேசிச்சு சௌந்தர்யா இருக்க வாய்க்கு. மிச்சம் எல்லாருமே டீசெண்டாக தான் பேசுனாங்க. உடனே சௌந்தர்யா என்ன நினச்சாங்கன்னு தெரில, அடுத்து எப்படியும் பஸ் அடிச்சுட்டு வருவாங்க, இது கொஞ்சம் பயமுறுத்தலாம் அப்படின்ற மாதிரி ஏதாவது பண்ணாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இன்னும் இல்லை ஃபோர்ஸாக விளையாடணும், கேமை வந்து அடுத்த லெவல் கொண்டு போகணும் அப்படின்றத பிடிச்சிட்டாங்க. சரி என்ன பண்ணுறாங்கன்னா கூப்பிட்டு வச்சு எல்லாத்தையும் வச்சு கிழிக்கிறாங்க. அதுலேயும் வந்து விஷாலு நீ பின்னாடி பேசிகிட்டு இருக்க நம்ம ப்ரோமோவில் பார்த்தால அந்த வார்த்தை, அருணை வந்து மார்க்கிங் நீங்கள் வந்து மற்றவங்க சொல்லிட்டு இருக்கீங்க, நீங்களே மார்க்கிங் பண்ணுறீங்கன்ட்டாங்க. அப்புறம் வந்து ஜால்ரா ராயனை, தீபக் வந்து பார்த்தீங்கன்னா மேனஸ் அந்த மேட்ரு, ஆனந்தியை வச்சு செஞ்சுட்டாங்க. வள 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 வளன்னு பேசிகிட்டு இருக்கீங்க நீங்கள், ஒரு நாலு மணி நேரம் பேசுறீங்கன்னு சொல்லி நம்மளுடைய மைண்ட் வாய்ஸை போய் கரெக்டாக எக்ஸிபிட் பண்ணாங்க பாருங்கள். அது ரொம்ப அருமையாக இருந்துச்சு ஆனந்தி பற்றி அவங்க பேசும்போது. அடுத்து விஷால் அருணுடைய நட்பு ரொம்ப புனிதமானது, ஐயோ பயங்கரமாக இருக்குது, எங்களால் தாங்க முடியல தூங்க முடியல அப்படின்ற மாதிரி பயங்கரமாக வந்து பேசுனது அது செம்மையாக இருந்துச்சு. அப்புறம் ஜெஃப்ரி, நீ வந்து மூஞ்சிக்கு நேராக பேசி பழகு, நீ வந்து பின்னாடி நிறையா பேசிகிட்டு இருக்க, அந்த மாதிரி பேசாத, மூஞ்சிக்கு நேராக பேசி பழகு அப்படின்ற மாதிரி அவங்களுக்கும். அப்புறம் ராணவ், முத வந்து உனக்கு எப்படின்னு தெரிலடா, நீ உள்ளே வந்ததுலேருந்து ஒரு மாதிரி வந்து எனக்கு ஃபீல் ஆச்சு. ஆனால் இப்போ வந்து உன்னை பாய்ஸ் டீம் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி தூக்கி ஒரு உருவாக்குறாங்க, நீ தான் பெஸ்ட்டு கெஸ்ட்டுன்ட்டு. அதை மட்டும் நீ வந்து பண்ணிடாத சரியா, அவங்க பின்னாடி நீ போய் நின்றுறாத, அப்புறம் காணாமல் போயிடுவ. ஸோ அவங்கள உடச்சிட்டு நீ வந்து வெளியே வா அப்படின்ற மாதிரி. ஏன்னா அது எல்லாம் தான் சொல்கிறாங்க, ராணுவ ராணுவ அப்படி அப்படி தான் சொல்கிறாங்க, நல்லா பெஸ்ட்டாக பண்ணுறான் அப்படின்ட்டு. ஸோ அதை வந்து கரெக்டாக சொன்னால் நல்லா இருந்துச்சு. அப்புறம் முத்து முத்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேச்சை எப்படி தூச்சி தூக்குறீங்களோ அதே பேச்சுனால ஒரு நாள் நீங்கள் கீழே விழுவீங்க, உங்கள் மண்டையில் வந்து ஒரு அடி விழுவும், ட்விஸ்ட்டு விழுவும், நீங்கள் உங்களுடைய கேம்லாம் இங்கே செயல்படாது அப்படின்ற மாதிரி ரொம்ப உக்கிரமான ஒரு கமெண்ட்டு முத்துவுக்கு வந்து வளர்ந்துச்சு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ராணுவுக்கு பில்டப் கொடுத்துட்டு இருக்காங்க, அதெல்லாம் நீ உடச்சிட்டு நீயே உருவாக்கி நீ ஒரு பிளேயராக வளர்ந்து வா அப்படின்ற மாதிரி ராணுவுக்கு வந்து ஒரு அட்வைஸ். ஸோ ஆக மட்டும் சௌந்தர்யா வந்து பிரித்து மேய்ஞ்சிட்டாங்க அப்படிங்கிறது தான். இப்போ அடுத்து சௌந்தர்யாவை இவங்க செஞ்சதுக்கு செய்யணும்ல பசங்க, அது என்ன செய்கிறாங்க அடுத்த வீடியோவில் வரேன். ஓகே, மீண்டும் சந்திப்போம். Good bye.